வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம கோவிந்த் ஐயா அன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம்க்கு எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம காரம்பாக்கம் கோவில் ஐயா கோவிலேருந்து அவரையும் என்னையும் இன்வைட் பண்ணியிருந்தார் ஐயா. ஸோ நாங்கள் அன்னைக்கு போனோம். போகும்போது நிறைய விஷயம் வந்து நன்மைகள் பண்ணிட்டு இருந்தார். அன்னைக்கு நம்மள மாதிரி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அன்னைக்கு அந்த ஆத்மா திருப்தியோட கிஃப்டெல்லாம் அவங்களோட சேர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டோம்.
தாய் மணிக்கொடி தாய் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.
ஸோ இன்னைக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு நம்ம இன்னைக்கு குடியரசு தின விழா அன்னைக்கு நாங்கள் பண்ணுற செலிப்ரேஷனுக்கு ஐயாவை வந்து இன்வைட் பண்ணோம். ஸோ இன்னைக்கு பார்த்தா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறாரு. ஆன்மீகம் மாதிரி இல்லை, சிறு குழந்தை மாதிரி தான் நடந்து கொள்கிறாரு. எப்படின்னா ஒரு ஆன்மீகம்னா சில பேர் அந்த லெவலில் மட்டும் தான் போவாங்க. இன்னைக்கு அன்னைக்கு அவருடைய சேவையை புரிஞ்ச இன்னைக்கு அவருடைய குழந்தை தனத்தை பார்க்குற என்னன்னா எல்லார்கிட்டயுமே இயல்பாகவே பேசுறது, ஸ்டூல் போட்டால் கீழே உட்காந்து சாப்பிட்றது, கீழே இருக்கிறது. ஸோ அவர்கிட்ட வந்து ஒரு குழந்தை தன்மையோ ஒரு நல்ல ஒரு தெய்வீக விஷயமும் இருக்குது. ஸோ வந்து இன்னைக்கு என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாரி ஆன்மீகவாதி ஒவ்வொருத்தரும் வேற வேற மாதிரி இருப்பாங்க. ஒரு குழந்தை உள்ளத்தோடு இருக்கிறவங்க இவங்களுக்கு இன்னைக்கு மனமார்ந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.
தாய் மணிக்கொடி தாய் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாய் மணிக்கொடி தாய் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாய் மணிக்கொடி தாய் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.